Hi friends, welcome to Tamil home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. 3.25 சென்ட் வடக்கு பார்த்த லேண்டில் 1150 ஸ்கொயர் ஃபீட் வடக்கு பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 8 அடி பெரிய கேட் ஒன்றும் 3 அடி சின்ன கேட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக எலிவேஷன் பண்ணியிருந்தாலும் சூப்பராக இருக்குங்க முன்னாடி என்ட்ரன்ஸ் பார்க்குறக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 13ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்கிங் டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய பார்க்கிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. வாட்டர் சம்ப் 10,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. போர் 400 அடி போர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டோர் அண்ட் அளவு பார்த்தீங்கன்னா தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் விண்டோவும் தேக்கில் கொடுத்துருக்காங்க. டோர் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்லா பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. டைனிங் 8க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மெயின் ஏரியாவில் இருக்கிற விண்டோஸ் எல்லாமே வுட்டில் கொடுத்துருக்காங்க. மற்ற விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப்பும் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கிச்சன் அண்ட் டைனிங்காக கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஓப்பன் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் டோர் உட்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. 90% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வீட்டில் சின்ன சின்ன ஒர்க் தான் பெண்டிங் வச்சுருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4ங்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளம்பிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் ஒயர் குந்தன் யூஸ் பண்ணியிருக்காங்க. சுவிட்சஸ் ஜிஎம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளம்பிங் ஐட்டம் எல்லாமே காவேரி யூஸ் பண்ணியிருக்காங்க.
நம்ம இப்போ பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூமில் லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஐட்டம்ஸ் எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே இருக்குங்க. அதனால் சேஃப்டிக்கு பிரச்சனை இல்லை. 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குது. பொள்ளாச்சி ஏரியாவில் 2 bhk வீடு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். அவுட்டர் பாத்ரூம் டோருக்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல டிசைன் டோராக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 5ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.